ஏகமிரதனம் விஷ்ணும் சதிவரம் தர்ஜம் பிரசவதனம் தியாகேஸ்வரன் சாதை மோபத்த துரித சகித்வர பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விரேத்தம் சர்வ விஷயத்தம் சர்வகாரியத்தம் சர்வதோசரார்த்தம் சர்வ விஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயிட பரிபூர்ண அனுக்கிராட வரிஷே விஷய யவகண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்டவி சர்வவிஷ கோபிநாத் சதநட்சத்திர அரண்ய ஆர்த்தனா நட்சத்திர விஷ நிசா நிசான்மி அஸ்த நட்சத்திர விஷ உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷ
விக்னேஷ் ரிஷபராசி ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
விக்னேஷ் விருச்சிகராச ரோஹிணி நட்சத்திர விஷ அருண்குமார் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷ அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷ
அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். கவிதா
கவிதா விஷ
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம். ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷ சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷ ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷ சுவாதி நட்சத்திர வினோத் கண்ணன் நமிஷ
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். விக்னேஷ் துலாம் ராசி சுவாதி.
சுவாதி நட்சத்திர ரித்தீஷ் நமிஷ சண்முக சுந்தர அனுச நட்சத்திர விஷ
மலர்விழி கார்த்திகை
மலர்வழி கார்த்திகை நட்சத்திர விஷ பிரியங்கா பரண நட்சத்திர விஷ
அப்புறம் தனலட்சுமி உத்திரட்டாதி நட்சத்திரம்.
தனலட்சுமி உத்திரட்டா நட்சத்திர விஷ ஸ்ரீனிவாசன அஸ்த நட்சத்திர விஷ
ஸ்ரீனிவாசன் அஸ்த நட்சத்திரம். திருமுருகன் திருவோண.
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திரம் இந்திரா நமிஷ
பாண்டிய கும்பராசி நட்சத்திரம்.
பாண்டியன் சதய நட்சத்திர விஷ பாலாஜி நமிஷ
கும்பராசி சதய நட்சத்திரம். பாலாஜி.
ஹரிணி பூசம். ஹரிணி பூசம்.
ஹரிணி பூஷ நட்சத்திர விஷ ஆதவன் உத்திராட நட்சத்திர விஷ
ஆதவன் உத்திராடம்.
தேவி நட்சத்திரம்.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷ ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷ புஷ்பலதா பூர நட்சத்திர விஷ கிஷோர் பூரட்டா நட்சத்திர விஷ மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷ மஞ்சுளா மகா நட்சத்திர விஷ அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷ சீதா உத்திரா நட்சத்திர விஷ
ஆனந்த சித்திர நட்சத்திரம். புஷ்பலதா பூரம். கிஷோர் பூரட்டாதி.
நீ உட்காருப்பா, நீ உட்காரு.
மல்லிகா பன்னீர்செல்வம் ரமேஷ்
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி.
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி ரமேஷ்.
மணிமாறன் பிரேமா.
மணிமாறன் பிரேமா.
பிரேமா.
சேகரன் அஸ்வின் நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வினி நட்சத்திர விஷ தேவகி ரோஹிணி நட்சத்திர விஷ ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷ
தேவகி ரோஹிணி நட்சத்திரம். ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம்.
கிருத்திகா.
கிருத்திகா ரமேஷ்.
அவிட்டம் சிவபாலன்.
அவிட்டம் நட்சத்திர சிவபாலன் ரமேஷ்.
கார்த்திகேயன் ரோஹிணி.
கார்த்திகேயன் ரோஹிணி நட்சத்திர விஷ
செல்வகணபதி பூஷ நட்சத்திரம்.
செல்வ கணபதி பூஷ நட்சத்திர விஷ
தனலட்சுமி அவிட்டம். தனலட்சுமி தனலட்சுமி அவிட்டம் நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திர விஷ ரமேஷ்.
சூர்யாதேவி கேட்டை கேட்ட நட்சத்திரம்.
கேட்ட பேர் சூர்யாதேவி கேட்ட நட்சத்திர விஷயம்.
சூர்யாதேவி.
வாங்க வாங்க வாங்க.
கோபிநாத் ஹஸ்த நட்சத்திரம்.
கோபிநாத் ஹஸ்த நட்சத்திர விஷயம்.
மகேஷ் பூராடம் பூரட்டாதி.
மகேஷ் புரா நட்சத்திர விஷயம்.
ரக்ஷிகா பூரட்டாதி நட்சத்திரம்.
லட்சிகா போ போட்ட நட்சத்திர விஷயம்.
தன்விகா விசாக நட்சத்திரம்.
அது
தன்விகா விசாக நட்சத்திரம்.
தன்விகா.
தன்விகாவா?
ம்.
விசாக நட்சத்திர விஷயம். ஓடியா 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 ஓடியா.
சபரிசி துளாராசி சுவாதி.
ஆ அப்படி சுவாதி நட்சத்திர விஷயம்.
சபரிசி துளாராசி சுவாதி நட்சத்திரம். சந்தோஷ் மீனராசி ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி சந்தோஷ் நாமிஷம்.
சுந்தர் கும்பராசி சதய நட்சத்திரம்.
சத்ய நட்சத்திரம் சுந்தர் நாமிஷம்.
வினிதா விருச்சிக ராசி புனர்பூசம்.
புனர்பூச சித்திர
பிரமோத் மகர ராசி திருவோண நட்சத்திரம்.
துருவ நட்சத்திர விஷயம்.
மதன காளிதாஸ் புனர்பூச நட்சத்திரம்.
ஆ
மதன காளிதாஸ் புனர்பூச நட்சத்திரம்.
மதுரை காளிதாஸ் புனர்பூச நட்சத்திர விஷயம்.
மாதேஷ் உத்திர நட்சத்திரம்.
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்களம்மா, கொஞ்ச நேரம் பேசாதீங்க.
மாதேஷ் உத்திர நட்சத்திரம்.
மாதேஷ் உத்திர நட்சத்திர விஷயம்.
கார்த்திகா அனுச நட்சத்திரம்.
கார்த்திகா நட்சத்திர நட்சத்திர விஷயம். வாங்க.
ராமதாஸ் பூரட்டாதி.
ம் ராமதாஸ் புரட்ட நட்சத்திர விஷயம்.
ராமதாஸ் பூரட்டாதி.
அம்பிகா அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி.
அம்பிகா அஸ்த நட்சத்திர விஷயம்.
மணிகண்டன் ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம்.
மணிகண்டன் விஸ்வராச திருவிசை நட்சத்திர விஷயம்.
தீபிகா மக நட்சத்திரம் சிம்மராசி.
தீபிகா சிம்மராசி.
மக நட்சத்திரம். பரணிகா பரணி நட்சத்திரம் மேஷ.
கர்ணிகா பரணி நட்சத்திர விஷயம்.
புனித வளவன் மேஷராசி மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம்.
மேசராசி அஸ்வின் நட்சத்திரம். ஊரு பேரெல்லாம் சொல்லு.
காவல் குடம். காவல் குடம்.
பேரு பேரை சொல்லு.
மணிகண்டன்.
மணிகண்டன்.
மீனா.
மணிகண்டன் சொல்லு.
மணிகண்டன்.
மணிகண்டன் பேரை சொல்லு.
மணிகண்டன் தான்.
சரி மணிகண்டன். அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
ஆ, வேணாம் வேணாம்.
சரி சாய்நாதாய நமகாபம், தட்சிணாமூர்த்தந்த நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டய மகாபம், வேங்கடஸ்மரணாய நமகாபம், கிருஷ்ணராம சமாரி ரூபாய் நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிறைபணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்ட முடிவாய் நமகாபம், உள்ளத்தில் உள்ள நமகாபம், ஆனந்தமயமானவரை நமகாபம், சரணடைந்தோரை காப்பறை மகாபம், யாமிருக்க பயமின் என்பரை நமகாபம், சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபம், மாயை விரட்டுபடி நமகாபம், கந்திஷ்டி பில்லி சுரேந்திரப்ப மகாபம், பிரம்மஜனம் அளிப்பறை மகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபம், துணி என்புதிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம் பல வைப்பாய் நமகாபம், உன்னை பொட்டலம் பற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவஸ்திர உடுப்பாய் நமகாபம், கோதாவரி எதிர கொண்டாய் நமகாபம், கூட்டி மலை அலங்கரிக்க முறை நமகாபம், யாழபுஜல் நிற்கும் யாழமூர்த்தியே நமகாபம், வாரந்தாவர நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதேவி நமகாபம், தன்வினை ஒளிர்க்கும் தன்வந்திரே நமகாபம், மீனாட்சி பக்தியாட் செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம். ராஜாராம நாமமே தரன் நமகாபோம். அன்புக்கரியே நமகாபோம். ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபோம். ஸ்ரீவாச ஸ்ரீரங்காய நமகாபோம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபோம். சகலமும் சத்குரு சாய்மே நமகாபோம். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபோம். நானாவிதபத்திர புஷ்பாஞ்சல்யம் குங்குமார்ப்பணம் சமர்ப்பயாமி. இப்போ ஆரத்தி பிரார்த்தனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். என்ன வேணுமோ அதை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கணும். நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கிட்டு சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் காரியங்கள் அத்தனையும் நடத்தி கொடுப்பார். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்பராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன். என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதங்களையும் தூப தீவனம் செய்யும் ஆரத்தி ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மன வாழ்க்கை அமையவும் அமையவும் எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும், வழக்குகளில் வெற்றியும், செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்கள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தடைபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
யாருமே டொனேஷன்கிறதே கொடுக்கறது கிடையாது. சாமி கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. என்ன கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டொனேஷன்லாம் கொண்டு வாங்க. ரெண்டாவது, நீங்கள் வரீங்க, உங்களுக்கு அதாவது நிறைய பேர் வர வேண்டியவங்க வரதில்லை. என்ன அவங்களுக்கெல்லாம் அதாவது அவங்களுடைய பசி ஆறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதுபோல் சுவாமிகிட்ட வந்து மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். சுவாமி எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுக்குறார். நடத்தி கொடுத்தோன்னே மறந்துடுறோம். அதுமாரி இல்லாமல் இன்றைக்கி வேலை முடிஞ்சு போச்சா சரி போ, நாளைக்கு இன்றைக்கி பாபா, நாளைக்கு வராகி, நாளைக்கு பய அப்புறம் அஷ்டமி அன்னைக்கு பைரவர், அப்புறம் ஊரில் எந்த கோயில் இருக்கோ அத்தனை கோயிலுக்கு விட்றது கிடையாது. அடுத்தது சிவன், சிவ சிவான்ட்டு போயிட வேண்டியது. இப்படி ஒவ்வொரு கோயிலாக போய்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு எந்த கோயிலில் என்ன நடக்குதோ அது மனசார பிரார்த்தனை பண்ணணும். மனசார அந்த காரியம் நடக்கும்.
நாம் அந்த நம்பிக்கை வைக்கணும். நாமள்கிட்ட அந்த நம்பிக்கை இல்லாதனால தான் அந்த காரியங்கள் தடை ஏற்படுத்துறது. இன்றைக்கி இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். பாபா கோயிலில் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது நாளைக்கு வெள்ளிக்கிழமை அந்த மாரியம்மன் கோயில் போமா, அம்பகரத்தூர் காளியம்மன் கோயில் போமா, அல்லது எந்த கோயில் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, எந்த கோயில் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டே சாமி கும்பிடக்கூடாது. இங்கே சாமி கும்பிட்டா இங்கே உள்ள சிந்தனையிலே இருக்கணும். பாபான்னா பாபா, பஞ்சமுக ஆஞ்சநேயரா ஆஞ்சநேயர்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம ஒருநிலைப்படுத்தி ஒரே முகமாக ஒரே இதில் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணோம்னா கேட்டது கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு இன்றைக்கி சாம்பார் வைக்கிறோம், நாளைக்கு புளிக்குழம்பு வைக்கிறோம், நாளைக்கு ரசத்தை ஊற்றி சாப்பிட்றோம், இதேமாரியே நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு மாற்றி மாற்றிட்டு மா சாப்பிட்டு போகிறோமா, அதுமாரி போகக்கூடாது. ஒரே இது சிந்தனை. பாபா கோயிலுக்கு சிவராமபுரம், ஆஞ்ச பாபா கோயில் ஆஞ்சநேயர் கோயிலா, இந்த இடத்துக்கு போகிறோமா, நமக்கு நல்லது நடக்குதா, சரி அவருக்கு இன்னும் நாலு பேருக்கு சொல்லணும், பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்கள வந்து இங்கே வந்து, ஏன்னா அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். நாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நாமளும் நல்லா இருக்கணும், பக்கத்தில் உள்ளவங்களும் நல்லா இருக்கணும். என்ன அவங்க பெரிய ஆளாகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. கிறிஸ்டின் முஸ்லீம்கள்லாம் பாருங்கள், அவங்க அடுத்தவங்களை உயர்த்தி பார்ப்பாங்க, அடுத்தவங்கள உயர்த்தி பார்ப்பாங்க. அவங்க வந்து வளர்ந்தாங்களா, ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா, உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு காசை கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க க ஒரு தொழில் பண்ணுறாங்களா, அவர் அவங்கள ஆளை கூப்பிட்டு ஒரு வேலை கொடுப்பாங்க. என்ன அதுமாரி தான் இருந்தால்தான் நம்ம நாடு நல்லாயிருக்கும். நாம் மட்டும் வளரணும், நாம் அடுத்தவன் வளரக்கூடாது, அடுத்தவனை கெடுத்துடணும் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த சிந்தனை வரணும். அது யாருக்குமே இப்போ கிடையாது. என்ன அந்த சிந்தனை யாருக்குமே கிடையாது. நாம் தான் நல்லா இருக்கணும். காசு கொடுங்க கொடுக்காம இருங்க, அதெல்லாம் அது வேறு. இந்த இடத்துக்கு போனோம் நல்லா இருக்கும், யாரோ கட்டினாங்க இந்த கோவிலை, இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். நான் போனேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது போதும். என்ன அதே போல் எனக்கு வேண்டியது அதுதான், நல்லா இருக்கேன்னு சொன்னால் போதும், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். அது இறைவன் கொடுப்பான். இறைவன் எனக்கு என்ன கொடுக்கணுமோ அவன் கொடுப்பான். அந்த நம்பிக்கையில் தான் நான் போயிட்டு இருக்கேன். அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லா காரியங்களும் நல்லா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த கோவில் திருப்பணிகளும் ரொம்ப லேட்டாகிட்டே இருக்குது, அதுவும் சீக்கிரம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணி சேர்த்து கூட்டு பிரார்த்தனையாக இப்போ ராமநாமம் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லணும், மனசார சொல்லணும். உங்களுடைய கோரிக்கையும் நடக்கணும், இந்த கோவிலுடைய கோரிக்கையும் நடக்கணும், எல்லா காரியமும் நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்லுங்க. ராம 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 ராம்
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம். ஓம் தத்புருஷாய ஸ்ரீ மகாதேவாய தன்மி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய ஸ்ரீ ஸ்ரீ வாசாய தன்மி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய ஸ்ரீ மகாதேவாய தன்மி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சர்க்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சர்க்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சர்க்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை.
சந்தனம் யாருக்காவது வேணுமா? சந்தனம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு.